இது 90s கிட்ஸோட ஃபேவரட் கடலை மிட்டாய். ஸ்கூல் பெல் அடித்த உடனே பெட்டிக்கடையில் தேடி சாப்பிட்ட அந்த டேஸ்ட். கோவில்பட்டி ஸ்பெஷல் கடலை மிட்டாய். பார்க்கலாமா எப்படி பண்ணுறதுன்னு? பேனில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்துட்டு அதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். இது 100 கிராம். வறுத்ததுக்கப்புறம் தோல்லாம் நீக்கி எடுத்துக்கலாம். பேனில் 150 கிராம் நாட்டு சர்க்கரை, 1/4 கப் தண்ணி சேர்த்துட்டு சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் நெய் தடவிக்கலாம். வெல்லம் கரைஞ்சதும் வேறு பேனுக்கு வடிகட்டி சேர்த்துக்கலாம். இதில் முக்கியமானதே பாகு பதம் தான். பாகு எடுத்து தண்ணியில் விட்டால் இந்த மாதிரி கெட்டியாக உருண்டு வரும். இதுதான் பதம். பாகில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். வாசனைக்கு ஏலக்காய் தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்துட்டு க்ளீன் பண்ண வேர்க்கடலையும் இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கைவிடாமல் கலந்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நெய் தடவின தட்டுக்கு உடனே மாற்றிட்டு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா கூல் டவுன் பண்ணிக்கலாம். ஆறுனதும் பிடிச்ச ஷேப்க்கு கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பல்லில் ஒட்டவே ஒட்டாது. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட. உங்களுக்கு கடலை மிட்டாய் பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.